குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உடம்பு முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் வலிக்குது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல, டைம் ஆகுங்கிறதுனால இன்றைக்கி நான் கொடுக்குறேன். வியாழக்கிழமை பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்டம் தேடி வர உழைத்த பணத்தில் தர்மம் செய்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும். ரகசியம் என எதுவுமே கிடையாது. அது அவர அவரவரின் மனபலத்தை பரு பொறுத்தது. எளிமையாக வாழுங்கள். கௌரவத்திற்காக செலவு செய்யாதே. குழந்தை, பெண்கள், முதியவர்களை கஷ்டப்படுத்தாதே. எதிரி பத்து வார்த்தை பேசினால் நீ பதிலுக்கு ஒரு வார்த்தை மட்டும் பேசு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது பண்ணுங்கிறாங்க. எல்லா செயல்களையும் கடவுள் ஒருவரே அறிவார். எல்லா உயிர்களிடமும் கடவுள் நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை தேய்பிறை சப்தமி திதி ஏழு நாற்பத்தி மூணு வரை. அதன் பின் அஷ்டமி திதி. மக நட்சத்திரம் காலை எட்டு நாற்பத்தி நாலு மணி வரை. அதன் பின் பூர நட்சத்திரம். அமிர்த யோகம், சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை பத்து டு பன்னெண்டு. ராகு காலம் மதியம் ஒன்றரை டு மூணு. உட்கார முடியல ஃப்ரெண்ட்ஸ், காலை மடக்கி கால் வலி இருந்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நல்ல நேரம் என்கின்ற ராகு காலம் மதியம் ஒன்றரை டு மூணு. யமகண்டம் காலை ஆறு டு ஏழரை. குளிகன் காலை கா ஒன்பது டு பத்தரை. சூலம் தெற்கு. என் பரிகாரம் எண்ணெய். சந்திராசிரமம் மகர நட்சத்திரத்துக்கு பொது. இன்னைக்கு வந்து பாரதியார் பிறந்த தினம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி நாலு, அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி மண் நாற்பத்தி ஏழு. சந்திர உதயம் இன்னைக்கு இல்லை. அஸ்தமனம் நாளை காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு. ஒரு நாள் என்பது அதிகாலை பன்னிரெண்டிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. மேஷம் இன்றைய ராசி பலன். மேஷம் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். அஸ்வினி பரணி குடும்பத்திற் குடும்பத்திற்கு இடம் கொடுத்து செயல்படுவீர்கள். கார்த்திகை குடும்பத்தில் சிறு பிரச்சனை தோன்றும். ரிஷபம் கார்த்திகை கவனமாக செயல்பட வேண்டிய நாள். ரோகிணி உழைப்பு அதிகரிக்கும். மிருகசீரிடம் எதிலும் இன்று அலட்சியம் வேண்டாம். மிதுனம் மிருகசீரிடம் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். திருவாதிரை வரவேண்டிய பணம் வரும். புனர்பூசம் பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி நீங்கும். கடகம் புனர்பூசம் வருமானத்தால் வளம் காணும் நாள். பூசம் பணிபுரியும் இடத்தில் பாராட்டு பெறுவீர்கள். ஆயில்யம் நீண்ட நாள் முயற்சி நீங்க ஆயில்யம் சிம்மம் மகம் நிதானமாக செயல்பட வேண்டும். பூரம் வரவு கூடும். உத்திரம் சிறு வியாபாரிகள் சூழ்நிலை அறிந்து முதலீடு செய்வீர்கள். கன்னி எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்தம் வரவு செலவு நிதானம் தேவை. சித்திரம் போட்டியாளர் நெருக்கடி அதிகரிக்கும். துலாம் சித்திரை இன்று யோகமான நாள். சுவாதி வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். விசாகம் வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். விருச்சிகம் விசாகம் முயற்சி வெற்றியாகும். அனுசம் செய்து வரும் தொழிலில் வருமானம் வரும். கேட்டை வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அனுகூலமான நாள். தனுசு மூலம் பூராடம் பெரியோர் உதவி கிடைக்கும். உத்திராடம் நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். மகரம் உத்திராடம் எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். திருவோணம் மனதில் குழப்பம் ஏற்படும். அவிட்டம் பயணத்தில் எச்சரிக்கை தேவை. கும்பம் விருப்பம் பூர்த்தியாகும். சதயம் எடுக்கும் வேலை வெற்றி உண்டாகும். பூரட்டாதி குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும், பின் பிறகு விலகும். மீனம் எதிர் பூரட்டாதி எதிர்பார்த்து பூர்த்தியாகும். உத்திரட்டாதி வியாபாரத்தில் வருவாய் அதிகரிக்கும். ரேவதி நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு வரும். திருவாதிரை சுவாதி சத் சதயம் நட்சத்திரங்கள் பிறந்திருக்கும் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். மீன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை நாம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். குரு பகவானுக்குரிய நாள். நம்ம வந்து நீங்கள் போய் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணுங்கள், இல்லை வீட்டிலேயே இருந்து கூட செய்யுங்க. வளம் தரும் திருவே வாசவித்தாயே கன்னிகா பரமேஸ்வரி, வழிபடும் அடியார் குலம் நல நலம் காக்கும் அன்னையே ஜெகதீஸ்வரி, மலருடன் வினையும் கிளியுடன் பாசமும் ஏந்திடும் திர திருத்தோற்றம் இங்கு நிலமகள் அலைமகள் கலைமகள் மலைமகள் நீ என நிலைநாட்டும். நிலவோ கதிரோ முகிலோ எதுவும் வாழ்வது விண்வெளியில், இந்த நிலமேல் தோன்றும் எல்லா உயிர்களும் அடைக்கலம் உன்னடியில். மனம் மிக கனிந்தே தாய் நீ தோன்றிய திருநகர் பெனுகொண்டா, அருள்மங்களம் வழங்கும் பாசம் பிரிவில் உனக்கொரு நிகர் உண்டா. அன்னையின் உள்ளம் குழந்தைகள் நலன் மறப்பது ஏதம்மா, உன் அன்பை தருவாய் மகளாம் எனக்கு அனைத்தும் நீ அம்மா. இன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை ஆறு மணிக்கு மேலே செய்து குரு பகவானுக்கு இன்று சாய்பாபா ச இது சாய்பாபா யாரை நீங்கள் குருவாக நினைக்கிறீர்களோ, ஜெ இவர் இதில் கூட ஒரு ராகவேந்திரர் யாரை நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் தட்சிணாமூர்த்தியை நினைவ நினைவு இது கூறுவது இது மஞ்சள் கொண்ட கடலை மாலை வாங்கி இல்லைன்னா ஒரு கப்பில் வீட்லேயே எடுத்து வச்சு கூட நீங்கள் ஒரு நிவேதனமாக இது பண்ணிவிட்டு நினைவு கூர்ந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்து அதை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு ச அதாவது சுக்கிரஹோரை ஆறு டு ஏழில் சுக்கிர பகவானை நினைத்து வெள்ளை மூச்சை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பரத்திற்கெல்லாம் அவர்தான். அவரை நினைத்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கால் வலி இதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி தான் வெயில், ரெண்டு நாளாக வெயில் கொஞ்சம் பரவாயில்ல, வெயிலாக இருக்குது, வெயில் நல்லா அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. எல்லாமே சுடுதண்ணி குடிங்க. பனியில் வந்து சுடுதண்ணி வச்சு வெத வெதன்னு குடிங்க, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு இது. எங்கே போனாலும் கையில் கொஞ்சோன்னு ஒரு வாட்டர் கேனில் சுடுதண்ணி ஆற வச்சியோ ஒரு நல்ல தண்ணியை, தண்ணியில் மட்டும் சுகாதாரமாக இருங்க. தண்ணியில் தான் அத்தனை கிருமியுமே பரவுது. அதனால் அந்த தண்ணியை சுத்தமாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.